இன்று நாம் இந்த காணொளியில் கம்பராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் மந்திர படலம் கூறும் கதை நிகழ்வைத்தான் நாம் கேட்க போகிறோம். ஒரு கதையை கேட்கும்போது அதனுடைய உட்கருத்து நமக்கு ஏதோ ஒரு பாடத்தை உணர்த்தணும் இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த மந்திர படலம் நமக்கு உணர்த்துவது என்னன்னா, நீதியின் அடிப்படையில் ஆட்சி செய்வது, பெரியோர்களினுடைய அறிவுரையை மதித்து நடப்பது, அமைச்சர்களின் ஆலோசனைகளை ஏற்று ஒருமனதாக முடிவுகளை எடுப்பது, மக்களை அழைக்கச் சொல்வதன் மூலம் மக்களுடைய நலனை காப்பது ஆட்சியாளர்களுடைய நோக்கமாக இருக்கணும் என்பது போன்ற நல்ல ஆட்சியாளர்களுக்கு உரிய கடமைகளையும் பொறுப்புகளையும் உணர்த்துவதா இந்த மந்திர படலத்தில் வரும் கதை நிகழ்வு அமைஞ்சிருக்கு. வாங்க கேட்கலாம். தமிழ் மொழி கதை ஒலியில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் குரல் வாணி. ஒரு நாள் தசரதன் கண்ணாடியின் முன் தன் முகத்தை பார்க்கும்போது காதோறும் இருக்கும் முடியின் கருமை நிறம் நீங்கி வெண்மை நிறம் தோன்றியுள்ளதை பார்க்கிறாரு. அது அவரை நோக்கி, அரசனே, இந்த அரச பாரத்தை உனது மூத்த மகனாகிய ராமனுக்கு கொடுத்துவிட்டு பெருஞ்சிறப்புடைய தவத்தை செய்வாய். தவம் செய்வதற்கு ஏற்ற முதுமை பருவம் வந்துவிட்டது என சொல்வது போல் சொல்லாமல் சொல்லியது. உடனே தசரதன் ஆலோசனை செய்யும் மண்டபத்திற்கு சென்றார். மண்டபத்தை அடைந்த தசரதன் அங்கிருந்தோர் அனைவரையும் அனுப்பிவிட்டு தனித்தனியில் சிந்தனையில் ஆழ்ந்திருந்தார். சிறிது நேரம் கழித்து அவர் ஆலோசனை செய்வதற்குரிய தன் அமைச்சர்களை அழைத்து வருக என ஆணையிட்டார். தசரத சக்கரவர்த்திக்கு புரோகிதம் பார்த்து சொல்லக்கூடியவர் அவரது குலகுரு வசிஷ்டர். அவரும் அங்கு வந்து சேர்ந்தார். தமக்கும் மன்னனுக்கும் புகழை தரும் செயலால் விளையும் நன்மைகளை தம் அரசனுக்கு எடுத்துரைக்கும் இனிய பண்பு நிறைந்தவர்கள். மன்னன் வெகுண்ட போதும் பொறுமையில் சிறந்து பெருமையுடைய நீதியை எடுத்துரைப்பதில் வல்லவர்கள். சன்மார்க்கமும் நன்மார்க்கமும் படைத்த சான்றோர்கள். முக்காலங்களுக்கும் உரிய உயர்ந்த செயல்களை எடுத்துரைக்கும் பண்பினர் என அனைவரும் அந்த அரசியல் ஆலோசனை மண்டபத்தில் கூடியிருந்தனர். அமைச்சர்கள் எண்ணிக்கையில் அறுபதனாயிரம் பேராக இருந்தாலும் அவர்கள் அறிவால் மனதால் ஒன்றுபட்டவர்கள். அத்தகைய பண்புள்ளவர்கள் தசரதன் அவையில் நிறைந்திருந்தனர். அனைவரும் வந்தனரா என்பதை அறிவதற்கு தசரதன் தன் பார்வையை செலுத்தி உறுதி செய்து கொண்டார். அமைச்சர்கள் அமர்ந்த பின்பு அவர்களை பார்த்து, நான் எண்ணிய செயல் ஒன்று உண்டு, அதனை கேளுங்கள் என தசரதன் அமைச்சர்களை பார்த்து கூறத் தொடங்கினார். சூரியகுல முதல்வர்களாகிய மனு, இக்ஷ்வாகு இவர்கள் வழியில் உங்கள் துணையோடு நான் அறுபதுனாயிரம் ஆண்டுகள் சிறப்புற ஆட்சி செய்தேன். இதுவரை உலகில் உள்ள உயிர்களுக்கு நன்மை செய்தேன்.
இனி என்னுயிர்க்கு நன்மை செய்ய எண்ணியுள்ளேன். மூப்பு என்னை நெருங்கிக் கொண்டிருப்பதால் என்னால் அரச பாரத்தை சுமத்தல் என்பது இயலாத ஒன்றாக உள்ளது. எல்லோருக்கும் மரணம் என்ற ஒன்று உண்டு. பிறவி என்ற கடலை கடக்க உலக ஆசைகளை துறத்தலே சிறந்தது. இவ்வான்மாவுக்கு துறவை மேற்கொள்ளுதலே மறுமை பயனை தரும். யானையின் மீது வெண்கொற்ற குடையின் கீழிருந்து உலாவரும் இவ்வரசானது நிலையற்றது என்றால் அவ்வரசாட்சியை மீண்டும் செய்வது சிறப்பு தராது. ஆகவே மறுமை இன்பத்தை நாடுவதே சிறந்தது என்றார். புதல்வர்கள் இல்லாததால் பலகாலம் வருந்தியிருந்தேன். அக்குறை ராமன் பிறந்ததால் தீர்ந்தது. இனி ஆட்சியை அவரிடம் ஒப்படைக்க எண்ணியுள்ளேன். போரில் வீரமரணம் அடைந்து மேலுலகை அடைய வேண்டும். இல்லையேல் உலகை துறந்து நல்லுலகை அடைய வேண்டும். இவ்விரண்டும் கிட்டாதாயின் பழியே வந்து சேரும் என்றார். ராமரின் மணக்கோலத்தை கண்டுகளித்த நான் அவரின் முடிசூட்டு விழாவை காலம் தாழ்த்தாமல் செய்ய வேண்டும். அதுவே தருமம் என்றார். ராமனுக்கு ஆட்சியை கொடுத்து தவம் செய்ய கானகம் செல்ல எண்ணியுள்ளேன். உங்கள் கருத்து என்ன என்று அமைச்சர்களிடம் கேட்டார் தசரதன். ராமரது முடிசூட்டு விழா என்ற மகிழ்ச்சியான செய்தியை கேட்டு அமைச்சர்கள் மகிழ்ந்தனர் என்றாலும் தசரதன் துறவு என்றதும் அதனை கேட்டு வருந்தினார்கள். மன்னன் கருத்தினை கேட்ட அமைச்சர்கள் மக்களையும் மற்ற உயிர்களையும் காப்பதற்கு ராமனைப் போல் சிறந்தவர் யாருமில்லை என தசரதனின் கருத்திற்கு அனைவரும் உடன்பட்டனர். அமைச்சர்களின் கருத்தையும் மன்னனின் கருத்தையும் கேட்ட பிரம்மதேவனின் திருமகனாகிய வசிஷ்டர் மக்கள் நலனை கருத்தில் கொண்டு சில கூறத் தொடங்கினார். புண்ணியத்திற்கு காரணமான வேள்விகள் பல செய்த பெரியோனே, நீ பெற்ற வீரக்கழல் அணிந்த ராமன் நீ ஆட்சி பொறுப்பில் இருந்து நீங்கியதும் அரசு பொறுப்பை செவ்வனே செய்வார். மும்மூர்த்திகளின் தொழிலை தான் ஒருவனே செய்யும் திருமாலே ராமராக அவதரித்து அயோத்தியையும் உலகையும் காக்க அவதரித்துள்ளார். ராமரின் திருநாமத்தை சொன்ன அளவிலே துன்பங்கள் விலகி போகும் என்ற நிலையிலே நாட்டை ஆளும் அரசனும் அரசியும் நல்லவர்களாகவும் வல்லவர்களாகவும் இருக்க வேண்டும். அரசி தீயவளாக இருந்தால் அரசனும் தீயவனாக மாற வழி ஏற்படும். சீதை பூமியை விட சிறந்தவள். அதனால் மக்கள் ராமரை உயிரினும் மேலாக தாம் பருகும் நீரினும் மேலாக எண்ணுவர். மக்கள், தேவர், நரகர் என்ற மூவரையும் எவ்வித குறையில்லாமல் காப்பாற்றுவதில் ராமனை விட சிறந்தவர் எவருமில்லை என கூறி முடித்தார் வசிஷ்டர். நடுநிலையோடு உரைத்த வசிஷ்டரை தசரதன் வணங்கினார். ராமனுக்கு அயோத்தி ஆட்சி ஏற்றது என எண்ணினார். பின்னர் மற்றைய அமைச்சர்கள் குறிப்பாக தெரிவித்த கருத்தை மன்னரிடம் சுமந்திரன் கூறத் தொடங்கினார். ராமன் நாட்டை ஆளப் போகின்றான் என நினைக்கும் போது மனம் மகிழ்கின்றது. நீ எங்களை பிரிந்து துறவை மேற்கொள்ளப் போகிறாய் என நினைக்கும் போது மனம் வருந்துகின்றது. வசிஷ்டர் முதலிய முனிவர்களும் அமைச்சர்களும் மனமகிழ முதலில் ராமனுக்கு முடிசூட்டி மகிழ்க, அதன் பின்னர் துறவை மேற்கொள்க என சுமித்ரன் கூறினார். சுமந்திரன் கருத்திற்கு உடன்பட்ட மன்னர் ராமரை விரைவில் அழைத்து வருக என ஆணையிட்டார். தசரதன் கட்டளைக்கிணங்க சுமந்திரன் ராமரை அழைத்து வரும் பொருட்டு அவர் திருமாளிகையை அடைந்தார். தன்னை விட்டு நீங்காத லக்குவன் ராமர் அருகில் இருந்தார். ராமர் திருமகளாம் சீதையோடு இனிது இருந்தார். இக்காட்சியைக் கண்ட சுமந்திரன் அரிய தேன் கிடைத்தது போன்ற நிலையை அடைந்தார். மன்னர் தசரதனின் ஆணையை சுமந்திரன் ராமரிடம் கூறினார். இதனை கேட்டதுமே ராமர் விரைந்து தேரில் ஏறினார். சுமந்திரன் தேரினை செலுத்த இணை பிரியாத தம்பியாகிய லக்குவன் உடன் வர ராமர் தன் தந்தை இருக்கும் அரண்மனையை அடைந்தார். பெருந்தவச் செல்வனாகிய வசிஷ்டரை ராமர் வணங்கினார். பின்னர் தன் தந்தையின் தாமரை மலர் போன்ற பாதங்களை வணங்கினார். தசரதனோ இன்பக் கண்ணீர் பெருக தன் உயிரணைய ராமரை மார்புற தழுவிக்கொண்டார். பின்பு ராமரை பார்த்து தசரதன் கூறத் தொடங்கினார். பல ஆண்டுகள் அரசாட்சியை செலுத்தியதாலும் முதுமையினாலும் நான் மிகவும் சோர்ந்துள்ளேன். முற்பிறப்பில் செய்த நல்வினையாலும் இப்பிறப்பில் செய்த வேள்வியாலும் உன்னை மகனாகப் பெற்றேன். இன்னமும் இந்த அரசியலைப் பற்றிய துன்பத்தில் சிக்கித் தவித்தால் உன்னை பெற்றதனாலாகிய மன நிறைவை பெறவில்லை என்றே பொருள். என்னை இந்த அரசு சுமையிலிருந்து விடுவிப்பாயாக. தந்தையின் சுமையை தனையன் நீக்குவதே அரச குலத்தவர்க்குத் தக்கது. மனதில் தோன்றிய வஞ்சனையால் அரசை உன்னிடம் தருகிறேன் என எண்ண வேண்டாம். நீதி தவறாத நாட்டை ஆண்டு நம் குலத்தவர்க்கு பெருமை சேர்க்க வேண்டும். இதுவே நான் உன்னிடம் இப்போது வேண்டுவது என்றார் தசரதன். தாமரைக்கண்ணனான ராமர் ஆட்சி கிடைக்கப் போகிறது என மகிழ்ச்சி அடையவில்லை. ஆட்சியை சிறப்புற நடத்துதல் எளிதான செயல் இல்லை என நினைத்து மறுக்கவும் இல்லை. தந்தையின் சொல்லை கேட்டு நடத்தல் உலக நீதி என்பதால் ஆட்சி பொறுப்பேற்க சம்மதம் தெரிவித்தார். பட்டாபிஷேகத்திற்கு தன் சம்மதத்தை தெரிவித்த ராமரை தசரதன் அன்போடு தழுவிக்கொண்டார். பின்னர் பட்டாபிஷேகத்திற்குரிய ஏற்பாடுகளை செய்யும்படி வசிஷ்டரிடம் கூறினார் தசரதர். வசிஷ்டரும் அவ்வாறே செய்யலானார். ராமருக்கு முடிசூட்டும் கருத்தை அனைத்து அரசர்களும் ஒருமனதாக ஏற்றுக்கொண்டனர். ராமனது பெருமையையும் புகழ்ந்து கூறினர். இதனை கேட்ட தசரதன் மகிழ்ச்சி மிக அடைந்தார். அதனை மனதில் கொண்டு அவர்கள் கருத்தை உள்ளபடியே அறிய வேறு வகையாக கேட்டார். அவர்கள் மீண்டும் ராமரை பற்றி புகழ்ந்து கூறியதை கேட்ட தசரதன் தன் வருத்தமெல்லாம் நீங்கி மட்டற்ற மகிழ்ச்சியில் கூறத் தொடங்கினார். ராமரை என் மகன் என எண்ண வேண்டாம். உங்கள் மகன் போல கருதி யாதொரு குறையும் நேராமல் பார்த்து கொள்ளுங்கள் என்றார் தசரதன். பன்னாட்டு அரசர்களுக்கும் விடை கொடுத்து அனுப்பினார். முடிசூட்டு விழாவிற்கு ஏற்ற நல்ல நாளை பார்க்கும் பொருட்டு ஜோதிடரை அழைத்து கொண்டு ஒரு மண்டபத்தை தசரதன் சென்றடைந்தார். ராமரின் முடிசூட்டு விழாவை கேட்ட மங்கையர் மகிழ்ச்சி மிக கொண்டனர். அவர்கள் அந்த செய்தியை தெரிவிக்க ஓடினர். ராமரை பெற்ற கோசலை தன்னிடம் வந்தடைந்த மாதரை அன்புடன் பார்த்தாள். கொவ்வை செவ்வாயினை உடைய மகளிரே, உங்கள் மகிழ்ச்சிக்கு காரணத்தை கூறுங்கள் என்றாள். தசரதன் ராமரை அழைத்து இந்த பூமியை அரசாட்சி செய்வாய் என்றார். இனி விரைவில் முடிசூட்டு விழா நடக்கப் போகிறது என்ற செய்தியை அந்த மகளிர் கோசலையிடம் தெரிவித்தனர். ராமர் முடிசூடப் போகிறார் என்ற செய்தியால் கோசலை மகிழ்ச்சி கடலில் திளைத்தாள்.
ஆனால் தசரதன் அரசை துறக்கப் போகிறார் என்ற செய்தி அந்த மகிழ்ச்சி கடலை வற்றச் செய்தது. தன்னிடம் செய்தி சொன்ன மகளிருக்கு பெரு நிதியம் அளித்தாள். அவர்களை அனுப்பிவிட்டு சுமத்திரையோடு திருவரங்கன் கோயிலை அடைந்தாள். திருமாலை வணங்கிய பின் திருவொழுக்கத்தில் சிறந்த அந்தணர்களுக்கு பசுக்களை தானமாக வழங்கினாள். அந்தணர்களுக்கு பொன்னும் பொருளும் சந்தனமும் பூமி தானம் முதலிய பல தானங்களையும் செய்தாள். பின்னர் மற்றவர்களுக்கும் பொன்னும் உணவும் உடையும் தந்தாள். தானம் பல செய்த பின் மீண்டும் திருமாலின் பாதங்களை வணங்கி நோன்புகள் பலவற்றை தொடங்கினாள். இத்துடன் மந்திர படலத்தில் வரும் கதை நிகழ்வு முடிவுற்றது. அடுத்ததாக மந்தரை சூழ்ச்சி படலத்தில் வரும் கதை நிகழ்வை கேட்கலாம். நன்றி.